ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், வ உ சி மார்க்கெட் டவுன் ஸ்டேஷன் பக்கத்தில் தான் அந்த கடை இருக்குது பாருங்கள். பெரிய கடை, அண்ணா கடை தான். அண்ணா உங்கள் பேர்?
ஆல்பேட்டுங்க.
ஆல்பர்ட்டுங்களா? சரிங்கண்ணா. எங்கேருந்துண்ணா வரீங்க?
ஆர்டிஎம்டி
ஆட்டையமிட்டிங்க. இது எங்கேருந்து எடுக்கிறீங்க?
ஒசூருங்க.
ஒசூர்.
மேட்டுப்பாளையம்.
நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்குங்கண்ணா. கிலோ எவ்வளோங்கண்ணா?
கிலோ முப்பது ரூபா, இருபத்தஞ்சுங்க.
இருபத்தஞ்சி ரூபா தான். ஆனால் இப்போல்லாம் ஒரு ஒரு முட்டைக்கோசம் ரெண்டு கிலோ வரும் போல இருக்கே. ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய முட்டைக்கோசம் வச்சுருக்காரு பாருங்க. பாருங்க, இதெல்லாம் மூணு கிலோ வர மாட்டேங்குதுண்ணா.
ஆ வருங்க.
எந்த ஊர் கே கேரட்டுங்கண்ணா அது?
ஊட்டிங்க.
ஊட்டி கேரட்டாங்கண்ணா. எவ்வளோங்கண்ணா
இல்லைம்மா, நாற்பது முப்பது.
கிலோ? முப்பது நாற்பது ரூபாய்க்கு தான் போதா? அதுக்கு மேலே விலை இல்லையா? ரொம்ப கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ விளைச்சல் வரல.
இங்கே பாருங்கள், ஊட்டி கேரட்டு கிலோவே முப்பது ரூபா இருபது ரூபான்றாரு பாருங்கள். எவ்வளோ கொட்டி வச்சுருக்கிறாரு பாருங்கள். கிலோ முப்பது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். பழைய பஸ் ஸ்டாண்டில் பாருங்கள், ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த கா கா இந்த முட்டைக்கோசெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிலோவே இருபது ரூபா தான் இருபத்தஞ்சி ரூபா தான் சொல்கிறாரு பாருங்கள். எவ்வளோ பெருசு பாருங்கள். கேரட்டெல்லாம் இங்கே விலை கம்மி ஃப்ரெண்ட்ஸ், இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். அதே வாங்கலாங்கிறாங்க. ஊட்டி பீட்ரூட்டாண்ணா எவ்வளோ எவ்வளோங்கண்ணா?
ஆமாம், முப்பது ரூபா, முப்பது இருபத்தஞ்சி இருபது ரூபாய்க்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஊட்டி பீட்ரூட்டு கிலோவே முப்பது ரூபா தான் சொல்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். நிலவரம் பாருங்கள், ரேட்டு எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ கம்மியாலாம் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். கிலோ முப்பது ரூபா கேரட்டு, கிலோ இருபத்தஞ்சி ரூபா பீட்ரூட்டு, எல்லாம் ஒரே விலை தான் ஃப்ரெண்ட்ஸ். முப்பது இருபத்தஞ்சி இப்படி தான் சொல்கிறாரு. இதுவும் இருபத்தஞ்சி ரூபா தான் சொல்கிறாரு பாருங்கள். ஊட்டி உருளை எவ்வளோங்கண்ணா?
நாற்பது ரூபா.
கிலோ நாற்பது தான். எப்படிண்ணா உள்ள மார்க்கெட்டுக்குள்ள அதிகமாக சொல்கிறாங்களே, கிலோ அம் அறுபது ரூபா எழுபது ரூபான்றாங்களே.
அதான் இப்போ நாங்கள் வந்து பிளாட் போகிறோங்க.
ஆ
கொஞ்சம் எட்டரை மணி ஒம்பது மணி கடைக்கு தூக்கணும்.
சரி, நீங்கள் கடையை எடுத்துடணும்.
அதனால் நாங்கள் கம்மியாக போடுறோம்.
ஒரு பத்து மணிக்கு கடை திறக்கிறதுக்குள்ளே எடுத்துறதுனால, ஓ அதனால் நீங்கள் முன்னாடியே சேல்ஸ் பண்ணிடணும்.
எட்டரை மணிக்கு கடையை திறப்போங்க.
அதனால் வந்த விலைக்கு வந்த விலைக்கு நீங்கள் கொடுத்துடணும்.
அன்னன்னைக்கு அழிஞ்சு ஆகணும்.
இப்போ இது என்ன பண்ணுவீங்க? இது இந்த இந்த கேரட்டு பீட்ரூட்டு
இதெல்லாம் வந்து சந்தைக்காரங்க கொடுத்தோம். கிலோ பத்து ரூபா பாஞ்சு
கிலோ பத்து ரூபா பீட்ரூட்டு.
பொடியாக இருக்குல்ல.
அது ஹோட்டலுக்கு எடுத்துக்குவாங்களோ?
ஹோட்டலுக்கு ஹோட்டலுக்கு சந்தையில் கூறு கட்டுறாங்களே அவங்க வாங்கி
ஹோட்டலுக்கு எடுத்துக்குவாங்க. ஆமாம்மா. எந்த சந்தைக்கு நான் கொடுக்குறீங்க?
வாரம் டெய்லி ஆறு நாளைக்கு சந்தை இருக்குல்லைங்க.
இப்போ இங்கே வந்து வாங்கிட்டு போயிடறாங்களா? நீங்கள் தான் கொண்டு கொடுக்கணுமா?
அவங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
வந்துடுவாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீட்ரூட் வந்து கிலோ பத்து ரூபா தான் அண்ணன் வச்சுருக்கிறாரு. அது வேறு பீட்ரூட்டா கேரட்டாக இருக்குதுங்கண்ணா?
அது முப்பது ரூபாங்க. அது ஊட்டி தான்.
ஊட்டி தானா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேரட்டு ஒரு கிலோ முப்பது ரூபா friends. Old bus stand town station பக்கத்தில் பாருங்கள். ஒரு கிலோவே முப்பது ரூபா தான் அண்ணா சொல்கிறாரு. அதே வாங்க ஆள் இல்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரீயாக உட்காந்துக்கிறாரு பாருங்கள். இதே வியாபாரம் ஆக மாட்டேங்குது. இல்லை கிலோ இருபத்தஞ்சி முப்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு எவ்வளோண்ணா சொன்னீங்க?
ஊட்டி நாற்பது ரூபாங்க. அப்புறம் முப்பது ரூபா.
ஊட்டி நாற்பது. இது ஆக்ராவா?
ஆக்கரா முப்பது ரூபா.
இது எவ்வளோங்கண்ணா? முப்பது ரூபா. விலை கம்மியாக இருக்குது.